Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எபிசோடில் என்ன நடந்துச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, போகலாங்க. ஸோ விஜய் வந்து கோவப்பட்டுட்டார். உன்னை யார்கிட்ட பார்க்க வந்தேன், என் பாப்பா தான் பார்க்க வந்தேன், இனிமேல் நான் அதுக்கு தான் வருவேன், நீ குழந்தைய ஒழுங்காக பெற்றெடுக்க வழியை பாரு, சும்மா அந்த பிரச்சனை, அம்மாவுக்கு சர்வீஸ் பண்ணுற பசுபதி பிரச்சனை, வீட்டு பிரச்சனைலாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னாரு. என்ன கோவம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து கேட்குறாரு. பட் காவேரி எந்த ரியாக்ஷனும் இல்லை. சரி பாப்பா நான் வரேன், நீ பார்த்துக்கோ, என்ன நான் போயிட்டு அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் கோவமாக. ஸோ காவேரி வீட்டுக்கு வராங்க. சாரதாமா கோவமாக இருக்கிறாங்க. கங்காவும் பாட்டியும் வந்து கோவப்படாமல் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளனேஷன் அவங்க மீட் பண்ணி கேட்பாங்களே, நான் கூப்பிட்டேன் நீ ஏன் வீட்டுக்கு வரலன்னு கேட்கறதுக்காக மீட் பண்ணியிருப்பாங்கன்னு சாரதாமா கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இல்லை. காவேரி கேஷுவலாக வந்துட்டு என்ன என்னாச்சு, ஏன் கோவமாக உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த பாரு அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் பண்ணி அசிங்கப்படுத்தி என்னால் வாழ முடியாது, நீ போறியா போய் போயிட்டே இரு, சும்மா நான் வந்து பண்ணிகிட்ருக்கணும் இது பண்ணலாம் நினைக்காத, உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போயிட்டே இரு, பண்ண சத்தியம்லாம் வந்து நல்லபடியாக வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. தாத்தா மாடியிலேருந்து இறங்கும், என்ன விஜய் பார்க்காம போகிறாருன்னு. தாத்தா ஒன்றும் இல்லை, அப்செட்டாக இருந்தேன், ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்களா, நீங்கள் போகலையா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு. இது வரேன்னு தாத்தான்னு போயிடுறாரு மேலே. பாட்டி இதெல்லாம் நோட் பண்ணிட்டு பாருங்கள், விஜய்க்கும் காவேரிக்கும் செட் ஆகாது, அதனால தான் முழு பிரச்சனை மண்டையில் போட்டு ஆஃபீஸ் போகிறத கூட மறந்துடுறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, ஸோ பசுபதி வீட்டுக்கு போய் விஜய் மிரட்டினது, கொடைக்கானலில் காவேரி வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணது எல்லாத்தையும் வந்து அஜய் சொன்னதாக சொல்லி பொண்ணு நம்மகிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தாத்தாக்கும் விஷயம் தெரிய வருது. அப்புறம் விஜய் வராரு. விஜய் வந்த பிறகு தாத்தா என்ன விஜய் பாட்டி கேட்குறாங்க, நான் நாலு நாளைக்கு ஊருக்கு போகிறேன், ஏன்டா நீ ஏன் போகிற அப்படின்னு. நான் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன், காவேரி குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். நல்லபடியாக அனுப்பிச்சிங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஸோ அவர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டை வர வச்சுறாங்க. தாத்தா வந்து கேட்குறாரு, என்ன அட்வொகேட் ஏன் இந்த மாதிரி காவேரிக்கும் விஜய்க்கும் இது பண்ணிடலாம் அப்படின்னு. என்ன கண்ணு சொல்கிறேன், அவனுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இவங்க அட்வொகேட் கிட்ட டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு காவேரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் கா விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்துடுறாங்க. வந்து பேசுகிறாங்க. என்ன என்ன பாட்டி உட்காருங்க, இல்லை நான் வந்த வேலையை முடிச்சு டக்குன்னு கிளம்புறேனே அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எடுத்து கையில் கொடுத்து சைன் பண்ணி கொடு அப்படின்றாங்க. குமரன் கேட்குறாரு, என்ன நீங்கள் எப்படி நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு. ஏன் இத்தனை மாதமும் வீட்டில் தானே இருந்தால் விஜய் கூப்பிட்டதுக்கு நீங்கள் அனுப்பல, பின்ன எப்படியே இருந்தால் எப்படி ஆகுது, டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டா தானே அவங்க வேலையை பார்க்க போவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ காவேரி ஷாக் ஆகுறதோடு அதோட முடிச்சிடுறாங்க இன்றைக்கி எபிசோடு, சரிங்களா? இது தொடர்ந்து அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.